ஓஷோ அப்படின்னா ஒரு மனிதனினுடைய ரத்தத்திலிருந்து திசு வரைக்கும் மாறக்கூடிய ஒரு மனிதரை என் வாழ்க்கையில் நான் சந்திச்சதில்லை. அப்படி ஒரு மனிதராக வந்து என் லைஃப்பில் தியான் சித்தார்த்து தான் அப்பயும் இருந்தார், இப்பயும் அவர் தான் இருக்கிறார்.
முதல்ல வந்து மெடிடேஷன் ஒரு மணி நேரம் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு நான் நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் இங்கே வந்து பார்த்தா மெடிடேஷன் ஒரு மணி நேரம் பண்ணுறது வந்து டெக்னிக்கை பண்ணிவிட்டு வாழ்க்கையில் அப்ளை பண்ணுறது எப்படிங்கிறது இங்கே வந்து சாமியை பார்த்து கற்றுக்கிட்டேன்.
அவருடைய சிக்னேச்சர் என்னென்னா, சிக்னேச்சர் ட்ரேட்மார்க் ஜெஸ்டர் என்னென்னா, எல்லா கேள்விகளையும் கேட்டு முடித்த பிறகு அழகாக சிரிப்பார். சிரிச்சுட்டு இப்போ என்ன உங்களுக்கு அப்படின்னுவார். சிம்பிளாக.
நிறைய கிளாஸ் அட்டன் பண்ணுறவங்க நிறைய பேர் ஞானம் அடைஞ்சிருக்காங்க, அந்த கிளாஸ் எடுக்கிறவங்க வந்து ஞானம் அடைஞ்சிருக்காங்க அப்படின்றத வந்து டிக்ளேர் பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்கக்கிட்டலாம் நான் சொல்லுவேன் ஒரே ஒரு விஷயந்தான், ஒரு ஞானியை என்லைட்மெண்ட் பீயிங்கை பார்க்கணும் அப்படின்னா அவினாசி சாஸ்வதம் வாங்க, வந்து எங்கள் சாமியோட ப்ரெசன்ஸை ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ஃபீல் பண்ணுங்கள், அதுக்கப்புறம் நீங்கள் சொல்லுங்கள் நீங்கள் சந்தித்த அந்த நபர் வந்து ஞானம் அடைஞ்சிருக்காரா இல்லையா அப்படிங்கிறது.
அவரை முதல் முதல்ல சந்திக்கும் போதே வந்து எனக்குள்ள ஒரு ஒரு இனம் புரியாத ஒரு உணர்வு, எனக்கான ஒரு ஒரு குருவை கண்டுகொண்டேன் அப்படிங்கிற மாதிரியான ஒரு உணர்வு எனக்கு வந்துச்சு.
நாற்பது வருடங்கள் ஓஷோ கூட ட்ரா ட்ராவல் பண்ணியிருக்காரு. பத்து வருஷம் ஓஷோ கம்யூனில் இருந்திருக்காரு. ஸோ அவர்கிட்ட நம்ம வந்து இருந்து கற்றுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் இங்கே ஓஷோ சாஸ்வதம் வந்தோம்.
இந்த இடம் போதும், அவருடைய வைப் அந்த அளவுக்கு இருக்குது. என்ட்ரி ஆன உடனே அந்த எனர்ஜி கண்டிப்பாக எல்லாத்துக்கும் இருக்கும். எனக்கு இருந்துச்சு. அந்த எனர்ஜி தான் எனக்கு இந்த ஒரு வருஷமாக வந்து கூட்டு போயிட்டுருக்கு.
அந்த கேள்விக்கு பதில் கிடை கிடைக்கலன்னு நான் நினச்சிருப்பேன். திருப்பி வந்து அந்த ரீப்ளே ஓடும் இல்லையா, நம்ம என்ன பேசணும், அவர் என்ன பேசினார், என்ன பதில் கொடுத்தார், அந்த ரீப்ளே பார்க்கும்பொழுது என்னோட கேள்விக்கான பதில் அங்கே இருக்கும். அப்போது ஸ்பார்க், அட நம்ம கேள்விக்கு பதில் கிடைச்சிருச்சே அப்படின்னு தோணும். அப்படி கொடுத்ததும் தெரியாமல், நான் எடுத்திருக்கேன்றதும் தெரியாமல் ஏகப்பட்ட விஷயங்கள் எனக்கு இந்த இடம் கொடுத்துருக்கு.
அப்பா ஃபஸ்ட் டைம் வந்து நான் என்னோடய ஃப்ரெண்டு வந்து முத்தழகு, அதாவது வந்து இப்போ சன்னியாசி நேம் வந்து மைத்ரேயா, அவர் நான் அப்புறம் ஜோர்பா, அதுக்கப்புறம் வந்து பாஷ்யோன்னு ஒருத்தர், அந்த மாதிரி ஒரு நாலஞ்சு பேர் வந்து நடராஜ் செட்டியார் மண்டபத்தில் திருப்பூரில் பண்ணிகிட்டு இருந்தோம். அப்போ ஒரு நாள் வந்து மைத்ரேயா தான் சொன்னார், நீங்கள் வந்து சந்திக்க வேண்டிய ஒரு ஆள் இருக்கார், அவர் அவர் பேர் தியான் சித்தார்த், அவர் வந்து திருப்பூரில் ராயபுரத்தில் இருக்கார், கம்பல்சரி வந்து நீ அவரை சந்திக்கணும்னு சொல்லி சொன்னான்.
நாங்கள் என்ன தான் வந்து சாமிக்கு முன்னாடியே ரெண்டாயிரத்தி நாலில் நடராஜ் காம்ப்ளெக்ஸ் அந்த மாதிரி டைனமிக் பண்ணாலும் அப்போ அவர் புனேலேருந்து வருவார். வந்து ஒரு சமயம் வந்து ஸ்பெஷலாக அவர்கிட்ட கேட்டு, நாங்கள் இந்த மாதிரி நடராஜ் காம்ப்ளெக்ஸில் டைனமிக் பண்ணிகிட்ருக்கோம், நீங்கள் எங்களுக்கு ஏதாவது சொல்லணும்னா வந்து சொல்ல முடியுமான்னு கேட்டு
நரேன் அவர், அப்புறம் மைத்ரேயான்னு ஒரு நண்பர், நாங்கள் மூணு பேரும் ஒரே காலகட்டத்தில் ரெண்டாயிரத்தி ஆறில் அவங்களோட பயணம் பண்ண ஆரம்பித்தோம்.
அவர் வந்து காலையில் வந்து எல்லாரையும் அந்த மூச்சு விட சொல்லி அவர் கரெக்ட் பண்ணார். எப்படி மூச்சு விடணும், டைனமிக்கில் மூச்சு எவ்வளோ முக்கியத்துவமானது.
அதுதான் என்னுடைய ஃபஸ்ட்டு மீட் அப்பாட்ட. அப்போ ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் வந்து ஓஷோன்னா யார், மெடிடேஷன்னா என்ன அப்படின்னு சொல்லி நான் கேட்க வந்தேன். அப்போ கேட்க வரும்பொழுது அப்பா எனக்கு அவர் ரூமில் தனியாக கூட்டிகிட்டு போய் உட்காந்து பேசினார். ஸோ ஃபஸ்ட்டு மீட்டிங்லேயே நாங்கள் almost more than three hours பேசினோம்.
ஓஷோ வந்து புத்தகங்களில் என்னென்னலாம் சொல்லி அதை என்ன நம்மளுக்கு புரியணுங்கிறதுக்கு பேசியிருக்காரோ அதோட லைவ் டெமோ மாதிரி அது இருந்துச்சு. எப்படி மூச்சு விடணும் அதை வந்து சொல்கிறது மட்டும் இல்லை, விட்டு காமிச்சார். எப்படி பண்ணணும் தெரியுமா, இது ஏன் இப்படி பண்ணணும் தெரியுமான்னு விட்டு காமிச்சார். அறுபது வயசுலையும் அந்த வெண்தாடி பறக்க அவர் பண்ணுற டைனமிக் மெடிடேஷன்ஸ் வந்து எல்லாருக்கும் இம்ப்ரெஸ்ஸானா இம்ப்ரெஸ்ஸாக ஆவாங்க அந்த விஷயத்தில்.
அப்பா வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் கம்யூனுக்கு போகிறாரு. போயிட்டு சும்மா போய் டீ சாப்பிட்றாரு. டீ சாப்பிட்ற இடத்துக்கு வர்ற ஒரு ஹிந்திக்காரன், அப்பா அவருக்கு சுத்தமாக ஹிந்தி தெரியாது. ஹிந்திக்காரன் நீ வந்து இவர் என்ன கேட்குறாருன்னா வழி என்ன அது இதுன்னு எப்படி இருக்கிறது ரூமு அது இதுன்னு கேட்குறாரு. நீ சன்னியாசி எடுக்க, அவன் சொல்கிறான், நீ சன்னியாசி எடுக்குன்னா உன்னோடய ஒய்ஃபுக்கும் சேர்த்து சன்னியாசி கொடுப்பாங்க, நீ கேட்டேன்னா கொடுத்துருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறான். அவன் அவன் அப்படி சொல்கிறதுனால அப்பா வந்து போய் கேட்டு அப் அம்மாவுக்கும் சேர்த்து சன்னியாசி வாங்கிட்டு வரேன். ஏன்னா இங்கே வந்து அம்மா வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க, அதனால் அம்மா வர முடியல. அம்மாவுக்கும் சேர்த்து சன்னியாசி எடுத்துகிட்டு வர்றாரு. அப்போ வந்து கிளம்பி வரும்போது அப்பா வந்து, இதெல்லாம் அம்மா எனக்கு சொன்னது, அப்பா வந்து மகன் போல் தான் சித்தார்த்துன்னு பேர் வைன்ட்டு சொல்லிவிட்டு அங்கே போய் சன்னியாசி எடுக்கிறாரு. அவருக்கு தியான் சித்தார்த்துன்னு பேர் தராங்க.
அவர் எக்ஸ்பீரியன்ஸ்டு மேனு, கிட்டத்தட்ட முப்பது முப்பத்தஞ்சு வருஷம் அவர் ஓசோ கம்யூன்லேயே இருந்திருக்கிறாரு. நிறைய அவர் தெரப்பி பண்ணியிருக்காரு அங்கே. அதாவது ஃபாரினர்ஸோட சேர்ந்து ரொம்ப ஒரு ஏழு எட்டு தெரப்பி பண்ணியிருக்கார். நிறைய கான்சியஸ் மேலே அவர் ஒர்க் பண்ணியிருக்கார். நிறைய அவர் தன்னை வந்து ரொம்ப சோதித்து பார்த்த ஒரு மனுஷன். தன்னை மிகவும் ஒரு ஃபயர்க்குள்ளே அவர் கொண்டு போய் தன்னை வச்சு அந்த அளவுக்கு அவர் ஒரு ரொம்ப ஒரு தன்னை வந்து இது பண்ணியிருக்கார். அந்த கான்சியஸ், அந்த அவேர்னஸ் அவர் பார்க்கறதுக்கு, அவர் அட்டைன் பண்ணுறதுக்கு அவர் போட்ட முயற்சி, அவர் போட்டதெல்லாம்
நாங்கள் ஒரு கிட்டத்தட்ட பத்து பதினஞ்சு பேர் இருந்தோம். எல்லார் மேலேயுமே அவர் ஒர்க் பண்ணார். ஆனால் யார் அவரை அலோவ் பண்ணாங்களோ, ட்ரஸ்ட்டு வச்சுருந்தாங்களோ அவங்களுக்கு மிகப்பெரிய நிலைமாற்றம் வந்து நடந்திருக்கு. நிலைமாற்றம்னா ஒன் எயிட்டி டிகிரி டேர்ன், அவங்களோட இயல்பு பிறவி குணமே தலைகீழாக மாறுறது. அதாவது ரொம்ப பயந்த சுபாவம் இருக்கிறவங்க வந்து மிகப்பெரிய ஒரு தைரியமானவங்களா, இன்னும் சொல்லப்போனால் ஓசோட மெசேஜை வெளியில் எடுத்துகிட்டு போகிறவங்களா, அந்த அளவுக்கு அவங்களோட நிலைமாற்றம் இருந்தது.
அவர் பேசினாலே நமக்கு ரொம்ப இதாக தான் இருக்கும், கேட்குறதுக்கே நல்லாயிருக்கும். அது இப்போ அது எப்போவுமே அது நல்லா தான் சந்தோஷமாக தான் இருக்கும் கேட்கும்போது.
அப்போ தான் நீ வளருவ. ஏன்னா இருபத்தி நாலு மணி நேரம் தியானம் யாரும் பண்ண முடியாது. தியானம் பண்ணிட்டு இருந்தாலும் அது ஒரு வேலை மாதிரி ஆகிடும். அதனால் நீ உன்னுடைய வளர்ச்சிக்காக கொஞ்ச நேரம் ஒதுக்கணும். மாஸ்டர் மேலே இருக்கிற நன்றி உணர்வை அனுபவிக்கிறதுக்காக கொஞ்ச நேரம் ஒதுக்கணும். அப்புறம் மூணாவது, மற்றவங்கள் மாஸ்டர்கிட்ட தெரியாதவங்க, மாஸ்டர் தெரியாதவங்களாக இருக்கலாம், அந்நியர்களாக இருக்கலாம். அந்த மாதிரி மற்றவங்க கூட உன்னுடைய அன்பை ஷேர் பண்ணணும், உன்னைய ஷேர் பண்ணணும். உன்னுடைய அனுபவத்தை, உன்னுடைய அன்பை நீ வந்து பகிர்ந்துக்கணும். இந்த மூணையும் நீ பண்ணணும் அப்படின்னு ஓஷோ சொல்றார்.
அவ்வளோ ஒரு கம்பேஷனாக, அவ்வளோ ஒரு லவ்வாக எங்களை வழிநடத்திட்டு போவார். எங்கே நாங்கள் சொல்லப்போனால் ஒரு லூசுத்தனமாக அவருடைய சண்டைக்கெல்லாம் போவோம். அதையெல்லாம் அவர் தாங்கிக்குவார், பதில் சொல்லுவார், அமைதியாக இருப்பார். ஆனாலும் அவர் எங்கள் மேலே அவ்வளோ ஒரு அன்பு வச்சு நீங்கள் தொடர்ந்து வாங்க, தொடர்ந்து வாங்க, தொடர்ந்து வாங்கன்னு எங்களை கையை பிடிச்சி கூட்டிகிட்டு வர்ற ஸ்டேஜில் அவர் அவர் அப்படியே கூட்டிகிட்டு வருவார்.
ஆக்சுவலாக அது ஒரு டெத் செலிப்ரேஷன். அப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்தேன், ரெண்டாயிரத்தி பதினாலு மே ஃபிஃப்டீன்த்தோ டுவெண்ட்டி ஃபிஃப்த்தோ.
அப்போவே சாமியை பார்க்கும்போது எனக்கு ஒரு ரொம்ப பெரிய ஒரு நிகழ்வு நடந்தது. அவர் ஏதோ பல வருஷங்களாக பல பிறவிகளாக தெரியுங்கிற மாதிரி ஓடி போய் அவரை ஹக் பண்ணிட்டேன். ஸோ எனக்கு ஹக் பண்ணுறதெல்லாம் இது வரைக்கும் நான் லைஃப்பில் யாரையும் அந்த மாதிரி பண்ணதில்லை. ஆனால் சாமியை பார்த்தோன்னே ஏதோ ஒரு உணர்வு, அங்கே வந்து அந்த ஆண் பெண் பேதமே இல்லை. அவரை போய் ஹக் பண்ணிட்டேன். அப்புறம் மயக்கம் போட்டு விழுந்துட்டேன். யாரோ என்னை தாங்கினாங்க, ஒரு லேடி. அப்போ சாமி சைடில் நடந்து வரும்போது என் கால் என் அவரோட கால் வ இப்படி நடந்து வரும்போது என்னோடய கைகள் வந்து தானாக போய் அவர் காலை பிடிச்சிக்கிச்சு. அதுதான் என்னோடய ஃபஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ், மறக்க முடியாது.
சாமி வந்து எவ்வளவு தூரம் தியானத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்தாரோ அவ்வளோ தூரம் க்ரியேட்டிவிட்டி, எக்ஸ்ப்ரெஷனுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுப்பார். பர்டிகுலராக செலிப்ரேஷனுக்காக அவர் போட்ட எஃபர்ட் வந்து ரொம்ப ஜாஸ்தி தான். எந்த ஒரு தருணம் கிடைச்சாலும் உடனே ஒரு செலிப்ரேஷன் போட்டுடலாம் அப்படின்னு அவர் முயற்சி பண்ணுற விஷயங்கள் வந்து பார்த்து நான் ரொம்ப ஆச்சரியப்பட்டிருக்கிறேன். அதில் வந்து பொதுவாகவே நம்ம நம்மளுடைய இந்திய சூழல், தமிழ்நாட்டு சூழலில் எல்லாரும் எப்படி இருப்போம் அப்படின்னா, ஒரு விஷயத்த நீங்கள் பாடுங்க இல்லை ஏதாவது ஒன்று பண்ணுங்க அப்படின்னு சொன்னால் எல்லாருக்குமே முதல்ல தயக்கம் வரும். ஆனால் அந்த தயக்கத்தை பிரேக் பண்ணி ஒவ்வொருத்தரையும் அவங்களால முடிஞ்சது எதையாவது ஒன்றை பார்ட்டிசிபேட் பண்ண வைக்கிறதுல அவங்களுக்குள்ளே இருக்கிற விஷயத்தை எக்ஸ்ப்ரெஸ் பண்ணி அதில் அவங்க மகிழ்கிற விஷயத்தை பார்த்து மகிழ்ந்த மனிதனை நான் பார்த்துருக்கேன்.
அதனால முதல்ல இப்போ நான் வந்து ஒரு ரெண்டு ஸ்டான்ஸானா அது தமிழில் பாடுவேன், அப்புறம் அது தெலுங்குலையும் பாடுவேன். ஓ, இதுதான் அது நீங்கள் தெரிஞ்சுக்கலாம்.
ஹிந்தி.
எப்படி உங்களுக்கு வசதி? முதல்ல தெலுங்குல பாடிட்டு அப்புறம் தமிழில் பாட்டுமா, தமிழில் பாடிட்டு தெலுங்குல பாட்டுமா?
ஹிந்தி.
அன்பெனும் நுரையை அள்ளி அள்ளி தெளித்தவன் ஓசோ. காதலுக்கும் காமத்துக்கும் வித்தியாசம் தெரியாமல் சதை மீது வெறி கொண்டலைந்த எனது எண்ணச் சிறை மீது எண்ணெய் ஊற்றி எரித்தவன் ஓசோ.
கண்ணே கலைமானே கன்னிமயிலென கண்டேன் உனை நான்.
ஏன்னா நம்மளுடைய சைக்காலஜி அவருக்கு தெரிகிறதுனால நம்ம நழுவி போயிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக என்னென்ன பண்ணுறீங்களா, என்னென்ன பண்ணுங்க, நீங்கள் உங்களுக்கு இது வரும், இதை வேணால் நீங்கள் ட்ரை பண்ணுங்க அப்படின்னு அவங்களுக்கு அவங்க மேலே அவங்களுக்கு இருக்கக்கூடிய நம்பிக்கையை விட அவங்களுக்குள்ள அவங்களுக்கு என்ன ஒளிஞ்சிக்கிட்டு இருக்குன்னு அவங்களுக்கு தெரியாத விஷயங்களை கூட இங்கே வந்து எக்ஸ்ப்ரெஸ் பண்ண வச்சுருக்கிறார்.
ஆ, இதுல ரொம்ப முக்கியம் தானுங்க. நாங்க ஃப்ளூட்ல வாசிக்கிற பாட்டை வந்து நீங்க கண்டுபிடிச்சிட்டா நாங்க ரொம்ப சந்தோஷப்படுவோம். நீங்க.
நான் பார்க்கும் ஆகாயம் எங்கும் நீ பாடும் பூபாலம், வாடும் பயிர் வாழ நீதானே நீர் வார்த்த கார்மேகம்.
தான். மன்னவன் போல வளர்வதற்கு எங்கள் வாசல் வந்த அரும் பிறப்பே. அழகான பெயர் வைப்போம், அதில் கொஞ்சி தீர்ப்போம் உன்னை. அழகான உடை உடுத்தி ஆசை தீர கண்டு களிப்போம். கண்ணில் சொட்ட சொட்ட கதை பேசி உன்னுடன் காலம் பல கடத்தி செல்வோம். நல்லது இது என்று நாசுக்காக சொல்லி வளர்ப்போம்.
சமைக்கிறதுலையும் கூட தோசை திருவிழான்னு போடுவோம். அதில் வந்து ஒவ்வொருத்தரும், இப்போ எனக்கு தோசை சுடுறது ரொம்ப பிடிக்கும்னா அதில் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான வெரைட்டிஸை நான் செஞ்சு காமிப்பேன். அந்த குழந்தைங்க அதையெல்லாம் பார்த்து என்ஜாய் பண்ணுவாங்க. அப்போ குழந்தைகளுக்கு அந்த அன்னோயிங்கான விஷயத்த சொல்ல சொல்ல அதுக்குள்ளே தள்ளி விடணும். ஒரு மியூசிக் அப்படின்னோம்னா அதில் நீ புஷ் பண்ணி கூட்டிகிட்டு போய் விடு, அவங்க பாரு, அந்த மாதிரி ஏதாவது ஒரு இதுக்குள்ளே தள்ளி விடணும். ஒவ்வொரு புது புதுமைக்குள்ளே கூட்டிகிட்டு போகணும். நிறையா சத்தர்ஷன் அந்த மாதிரி நிறைய பிளேஸ்க்கெல்லாம் கூட்டிகிட்டு போ, ஹில்ஸு அந்த மாதிரிலாம் கூட்டிகிட்டு போவோம்.
நான் சாஸ்வதத்துக்கு ஃபஸ்ட்டு வரும்போது இங்கே சாஸ்வதத்தில் நான் என்னென்ன வேலைகளில் பார்ட்டிசிபேட் பண்ணணும் இது எதுவுமே எனக்கு தெரியாது. நான் கட்டட வேலை நடக்கும்போது சித்தாளாக இருந்திருக்கிறேன், காங்கிரீட் கலக்கி கொடுத்துருக்கிறேன், ஆனால் எனக்கு தெரியாது. நான் இங்கே எலக்ட்ரிக்கல் வேலை பார்த்துருக்கேன், எனக்கு வரும்போது தெரியாது. நான் ப்ளம்பிங் வேலை பார்த்துருக்கேன், எனக்கு தெரியாது. கிச்சனில் ஒர்க் பண்ணி ஹெல்ப் பண்ணியிருக்கிறோம், நமக்கு தெரியாது. என் சாமியும் நானும் சேர்ந்து ஒரு தடவை வந்து ஒரு கதவே மேசன் ஒர்க்கில் நிறுத்திட்டோம், ஆனால் எதுவுமே எனக்கு தெரியாது. ஆனால் வெளியில் இருக்க மனிதர்களுக்கும் நான் சாமிக்கும் பார்த்த வித்தியாசங்கள் இது ரொம்ப முக்கியத்துவமானது. என்ன அப்படின்னா, எல்லாருமே வந்து இப்போ தெரியாத ஒரு ஒர்க்கை கொடுக்க போகிறாங்கன்னா அவங்களுக்கு அந்த பொருள் சம்மந்தமாக அதில் இன்வெஸ்ட் பண்ணுற பணம் சம்மந்தமான ஒரு பதட்டம் வந்துடும், தெரியாதவன்கிட்ட கொடுத்தது வேஸ்ட் ஆயிடுச்சுன்னா அப்படின்னு. ஆனால் சாமி பொருள் வேஸ்ட் ஆகிறத பற்றியோ பணம் வேஸ்ட் ஆகிறத பற்றியோ கவலைப்பட்டு நான் பார்த்ததே கிடையாது. அவன் இவன் எப்படியாவது இதை பயன்படுத்தி இவனுக்குள்ளே இருக்க ஏதாவது ஒன்று வளர்ந்துருமாங்கிறதுல ரொம்ப உறுதியாக இருந்திருக்கிறார்.
அதுக்கு நானே சாட்சியாக இருக்கேன்.
நமக்கு வந்து ஒரு எக்ஸ்பீரியன்ஸை கொடுத்தாரு, ஸ்பிரிச்சுவல் எக்ஸ்பீரியன்ஸை வந்து நமக்கு கொடுத்தாரு. ஸோ அதில் இருந்து ஒவ்வொன்றா நம்மளை புஷ் பண்ணி புஷ் பண்ணி நகர்த்திட்டு போய் ரெண்டு வார்த்தை கோர்வையை பேச தெரியாது. ஆனால் இன்றைக்கி அத்தனை பேர் முன்னாடி நானே டெமோ பண்ணி கிளாஸ் எடுக்கிறேன் அப்படின்னா அது எப்படி எனக்கு இன்னமும் ஆச்சரியமாக இருக்கும். பின்னாடி திரும்பி பார்க்கும்போது இந்த பத்து வருஷத்தில் நான் வளர்ந்துருக்கிறது வந்து எனக்கே ரொம்ப பிரமிப்பாக இருக்கும்.
ஒரு கடைசி ஒரு பதினஞ்சு வருஷ காலத்தில் நான் ரொம்ப நான் அவர் அவரை நான் சந்திக்கலன்னு வச்சுக்கோங்களேன், என் வாழ்க்கை ரொம்ப மாறி போயிருக்கும். ஒரு ரவுடியாவோ ஒரு பெரிய ஒரு, ஏன்னா நான் ஃபைனான்சியலாக ரொம்ப மோசமான சூழ்நிலைக்கு போயிட்டேன். அதுக்கப்புறம் நான் ஒரு கட்ட பஞ்சாயத்து பண்ணுறவங்க என்னை கூப்பிட்டு கூப்பிட்டு பேசி நானும் ஒரு கட்ட பஞ்சாயத்து பண்ணுற அளவுக்கு மா ஒரு மோசமான மனிதராக மாறியிருப்பேன். அது இல்லாமல் என்னை சாதாரண வழிக்கு சாதாரண மனிதனாக இந்த வழிக்கு கூப்பிட்டு வந்ததுக்கு அவருக்கு மிகப்பெரிய பங்கு இருக்குது. ஏன்னா இல்லைன்னா நான் தா ஒருத்தர் என்னை கூப்பிட்டு மிரட்டி நான் திருப்பி அவனை கூப்பிட்டு மிரட்டி இந்த மாதிரி என்னுடைய பணத்தை நான் வசூல் பண்ண போராடுறதுனால என்ன ஆகும்னா, இன்னொருத்தர் பணம் இன்னொருத்தர் வந்து என்னுடைய பணத்தையும் வசூல் பண்ணி கொடுங்க அப்படின்னு கேட்குறாரு. அப்போ நான் அந்த விஷயத்தை செய்ய போனால் நான் என்ன ஆயிடுவேன், ஒரு அடியாள் மாதிரியோ ஒரு ரவுடி மாதிரியோ போயிருப்பேன். அது மாதிரி இல்லாமல் என்னை நான் ஏற்கனவே ஓசோத்து வழி தெரிஞ்சதுனால நான் தண்ணி போடாமல் சிகரெட் குடிக்காமல் வேறு எதுவும் செய்யாமல் இருந்தேன். அதே அதே பாதையில் அவர் இங்கே கூட்டி வந்துட்டார். இதுதான் அவர் செஞ்ச ஒரு மிகப்பெரிய உதவி. நான் இந்த மாதிரி ஒரு வாழ்க்கை இன்றைக்கி இன்றைக்கி நான் ரொம்ப ஆனந்தமாகவும் சந்தோஷமாக வாழ்ந்துட்டுருக்கேன்னா அதுக்கு ஒரு பெரிய முக்கியமான காரணம் அவர்.
குழந்தைங்க அப்படின்னம்னா அது ஒரு செடி மாதிரி தான். நீ அந்த செடியை பார்த்துக்கிட்டு அதுக்கு என்ன பண்ணணுமோ அதை மட்டும்தான் பண்ணணும்பாங்க. ஒரு செடிக்கு என்ன வேணும்னா அதுக்கு நல்லா உரம் போட்டு தண்ணி ஊற்றி நீ பா நீ அதுக்கான கேரிங் மட்டும் எடுத்துக்கணும். அதை பொசஸ் பண்ணக்கூடாது. அது என்னோட செடி, அந்த பூ என்னோடது அப்படிங்கிற மாதிரி இல்லாமல் நீ அந்த கேர் எடுத்துட்டீன்னா அது அழகாக பூத்து மலர்ந்துடும். அதுக்கு அது அதுக்கு தேவையானதை கொடுக்கணும். அப்போது குழந்தைகளுக்கு எப்படி அப்படின்னம்னா அன்னோயிங் சொல்லுவார் அப்பா, அன்னோயிங்கில் கொண்டு போய் விடுங்க. இப்போ நாங்கள் வந்த ஃபேமிலி ஒரு விவசாய குடும்பம். பட் என்னோடய பொண்ணுக்கு வந்து ஒரு மியூசிக்கில் கொண்டு போய் நான் சேர்த்தி விட்றேன்.
முதலாவதாக நமது குட்டி செல்லம் தோசா அவர்கள் டான்ஸ் ஆடுவார்கள்.
அவர் வருடம் வருடம் இமாலயாஸ் போவார். எனக்கு அந்த வருடத்தில் ஒரு வாய்ப்பு கொடுத்தார், நீயும் வா அப்படின்னு சொல்லி என்னை கூப்பிட்டு போனார். என் வாழ்க்கையில் அது ஒரு மறக்க முடியாத நிகழ்வு. ஏன்னா இமாலயாஸ் போயிட்டு வந்துட்டு எனக்கு இந்த ஓசோ நண்பர்கள் இல்லாமல் நான் திருப்பூரில் ஒர்க் பண்ணும்போது எனக்கு பழகிருக்க அத்தனை நண்பர்கள்ட்டையும் வாழ்க்கையில் ஒரு முறையாவது இமாலயாஸ் போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி ஒரு மிகப்பெரிய அனுபவத்தை கொடுத்த பயணம் அது.
இன்னும் சொல்லணும்னா அந்த பயணத்தில் அத்தனை பொருள் செலவுகளும் சாமி தான் எனக்கு ஏற்றுக்கிட்டு என்னை கூப்பிட்டு போனார்.
அப்பா என்கிட்ட சொன்னார், நீ விடோ கிடையாது, நீ மறுபடியும் மிஸ் ஆகுறீங்க, ஸோ நீங்கள் நல்ல ஒரு எனர்ஜெட்டிக்காக மிஸ்ஸுன்னா நீங்கள் மறுபடியும் வந்து ஒரு பேச்சுலர் மாதிரி ஃபீல் பண்ணுங்க அப்படின்னு. அதெல்லாம் ரொம்ப புதுசாக இருந்துச்சு. ஆனால் அது நான் நம் என்னோடய மைண்டுக்கெல்லாம் அது ரொம்ப சிரமமாக இருந்தப்போ அப்பா கூட்டிகிட்டு போய் நல்ல மாடர்னாக ட்ரெஸ் பண்ண வைக்கிறது. ஏன் அப்படின்னம்னா நல்ல பாடியை ஒர்க் பண்ணணும். இப்போ டைனமிக் மெடிடேஷன்ஸு, வாக்கிங் போகிறது, ஹில்ஸில் போகிறது, இந்த மாதிரி நிறையா ஒர்க் பண்ணும்போது பாடிக்குள்ளே நீங்கள் ஒரு நல்ல ஒரு ஆரோக்கியத்தை ஃபீல் பண்ணும்போது, ஃப்ளெக்சிபிளாக பாடியை வச்சுக்கும்போது அந்த சைக்காலஜி எப்படி மாறும்னு சொல்லி கொடுத்தாரு. ஸோ எனக்கு வந்து அது ரொம்ப உதவியாக இருந்துச்சு. நான் அப்போ வந்து லைஃப்பை பார்க்குறதே கம்ப்ளீட்டாக மாற்றுனது அம்மா அப்பா தான்.
முன்னாடி இந்த சாஸ்வதம் ஆரம்பித்த உடனே ஃபஸ்ட்டு நிறையா வேலைகள் வந்து இருந்தது. அப்போ அப்பா வந்து ஏதோ புக்ஸும் இல்லை, இன்விடேஷன் அடிக்க சொன்னார், அதை அடித்து கொடுத்தேன். அதுக்கப்புறம் வந்து இந்த போர்டெல்லாம் ரெடி பண்ணிட்டு வர சொன்னார், அதை பண்ணேன். அப்புறம் இந்த ஆடியோ பிளேயர் இதெல்லாம் வந்து வாங்கிட்டு வந்து மாட்டினோம். அந்த மாதிரி நிறைய வேலைகள். இது வந்து ஸ்டார்ட் பண்ணுற அன்னைக்கு எனக்கு டேட் கரெக்டாக ஞாபகம் இல்லை, ஆனால் இதை ஸ்டார்ட் பண்ணுறப்ப நிறைய வேலைகள் இருந்தது. அந்த வேலைகள் பூரா நாங்கள் செஞ்சோம். செஞ்சு முடித்த பிறகு அவர் என்னைய ஒன்றுமே சொல்லலை. நான் நிறையா வேலை செஞ்சேன், ஒன்றும் பெருசாக ஒன்றும் சொல்லலை. ஆனால் அதுக்கப்புறம் அம்மா தான் ஒரு ஒரு நாள், அவன் இவ்வளோ வேலை செஞ்சுருக்கான், நீ அவனை ஒன்றுமே சொல்லலை அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்போ உடனே அப்பா வந்து என்னை வந்து பாராட்டினார், கூப்பிட்டு, நீங்கள் வெரி குட் அப்படின்னாரு. அப்போ எனக்கு சந்தோஷமாக இருந்தது. ஆனால் நான் அப்பாட்ட வந்து சொன்னேன், நீங்கள் பாராட்டினா அது ஒரு மாதிரியா இருக்குப்பா, விட்டுருங்கப்பா அப்படின்ட்டு.
அவர் ஒன்றுமே சொல்லல. நிரூபில் தான் நடந்துச்சு அந்த விஷயம். என் கையை பிடிச்சிட்டாரு. கையை பிடிச்சிட்டு ஓசோ சொன்ன the new man நீங்கள் தான் அப்படின்னாரு. ஐயோ இதெல்லாம் சொல்லாதீங்க சாமி, அப்புறம் என் மைண்டு அதையும் பிடிச்சிக்கோ அப்படின்னு. இதெல்லாம் மைண்டு பிடிச்சிட்டு ஒன்றுமே பண்ண முடியாதுங்க அப்படின்னு சொல்லுவார். அதே போல் யாரோட ஈகோவுக்கும் பூஸ்டப் பண்ணவே மாட்டார். அந்த புதுசுலலாம் ஏதோ ஒரு ஒர்க் கொடுப்பாரு, நான் ரொம்ப சூப்பராக பண்ணிட்டு போய் ஏதோ பாராட்டுவாருன்னா ஒரு வார்த்தை கூட சொல்ல மாட்டார். எந்த யாருக்குமே பூஸ்டப் பண்ணவே மாட்டார்.
இங்கே கட்டட வேலைகள் நிறைய நடந்துக்கிட்டு இருக்கும்போது இன்னொரு நண்பர்கிட்ட நான் ஒரு நாள் கணக்கை ஒப்படைக்கிறேன். அந்த ஒப்படைச்ச கணக்கில் வந்து அவங்களுக்கு ஒரு டவுட் வந்து என்னை கூப்பிட்டு விசாரித்தாங்க. அப்படி விசாரிக்கும் போது நான் அதை கிளியர் பண்ணிவிட்டு தோட்டத்துக்கு வந்துட்டேன். தோட்டத்துக்கு நான் வந்த ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துலேயே பின்னாடியே வந்து அவர் என்னுடைய பாடி லாங்குவேஜ் பற்றியெல்லாம் சில விஷயம் சொன்னார். நான் அவங்கள ஒரு ரெண்டு மூணு தர பார்த்துருக்குறேன். பண விஷயத்தில் ஏதாவது கேள்வி கேட்டால் உங்கள் முகத்துலேருந்து உங்கள் பாடியிலேருந்து எல்லாமே மாறுது, அது என்னன்னு பாருங்கள் நீங்கள் அப்படின்னு சொன்னார். நான் உடனே அந்த வேலையை நிறுத்திட்டு போய் ஒரு டைரியை எடுத்து என் லைஃப்பில் என்னென்னலாம் நான் பணத்தினால பிரச்சனை நான் சந்திச்சிருக்கலாம். ஏன் பணம்னு சொன்னால் ஏதோ என்கிட்ட மாறுதுங்கிறத ஒர்க் அவுட் பண்ணிட்டு போய் அவர்கிட்ட காமிச்சேன் அடுத்த அரை மணி நேரத்தில். அவர் வெரி குட், ஏன்னா என்னென்னு கரெக்டாக கண்டுபிடிங்க, நீங்கள் எழுதியிருக்க பாயிண்டெல்லாம் ஓகேயாக இருக்கலாம், ஆனால் என்னென்னு கரெக்டாக கண்டுபிடிங்க அப்படின்னு சொல்லி. பட் மறுநாள் டைனமிக்கில் எனக்கு ஒரு சம்பவம் ஞாபகம் வந்தது. அதை வந்து இதுதான் அதனுடைய ஆக்சுவல் காரணம் அப்படின்னு அவர்கிட்ட நான் பகிர்ந்துட்டுருக்கிறேன். அதுக்கு பிறகு அந்த மாதிரி என் லைஃப்பில் நடந்ததில்லை. இப்போ எனக்குள்ள ஒரு காயமாக இருக்கக்கூடிய ஒரு விஷயத்தை இப்படி நீங்கள் மாறுறீங்கன்னு சுட்டி காட்டி அதனுடைய வேரை கண்டுபிடிக்க வச்சு அந்த காயத்தை ஆற்றுன சம்பவம் வந்து
You are not the body, you are not the mind, you are pure awareness அப்படின்னு ஒரு எனக்கு சொல்லப்போனால் இது வந்து two thousand somewhere two thousand thirteen fourteen something ஒரு நாள் ஈவினிங் சும்மா தான் இந்த ஒயிட் ரோப் தான் அட்டன் பண்ணிகிட்டு இருக்கேன். உட்காந்து கண்ணை மூடி அந்த சைலன்ஸில் இருக்கும்போது அவரோட வேர்ட்ஸ் அப்படியே டக்குன்னு உள்ளே ரிஃப்ளெக்ட் ஆக ஆரம்பிச்சுது. அதாவது ஒரு வார்த்தையை கேட்கறது வேற, அந்த வார்த்தை சடனாக ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக மாறுறது வேறு. நான் ஹிமாலயாஸில் போய் ஹிமாலயாஸ் போயிருக்கேன் அப்படின்னு ஒருத்தர் சொல்லி கேட்கறது வேற, நீங்கள் ஹிமாலயாஸில் போய் நிற்கிறது வேறு. அதுதான் டிஃப்ரென்ஸ். அந்த சமயத்தில் அந்த ஒரு ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்ட் என்னாச்சுன்னா, you are not the body, you are not the mind, you are pure அவேர்னஸ்னு சொல்லி முடிக்கிறாரு. அதை நான் பார்க்குறேன், எஸ் ஆமாம் அப்படின்னு சொல்லிட்டு அவரோட வேர்ட்ஸ் இங்கே எக்ஸ்பீரியன்ஸாக மாறி இருக்கு. வாவ், இவர் சொல்கிறது கரெக்டு தான், இவர் பொய் சொல்ல, இவர் எதுவும் ஏமாத்துறதுக்கோ வியாபாரம் பண்ணுறதுக்கோ பேசலை, உண்மைதான் சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லி அந்த எக்ஸ்பீரியன்ஸை வந்து நம்ம நான் அப்படியே லிட்டரலி பார்க்குறேன். பார்த்துட்டு எஸ் thank you master அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தேங்க்ஃபுல்னஸோட வெளியே வந்தாச்சு. இவ்வளோ சிம்பிளாக இவ்வளோ ஈஸியாக கை கையில் கொண்டு வந்து கொடுத்துருக்கீங்க, நாங்கள் தான் இவ்வளோ வருஷமாக மிஸ் பண்ணியிருக்கோம், எங்கள் தப்பு தான் சாரி அப்படின்னு சொல்லிட்டு வந்து மாஸ்டருக்குலாம் thank you சொல்லிட்டு, இப்போ thanks பா, பரவாயில்ல இவ்வளோ தூரம் ஒரு கம்யூன் நடத்துனதுனால தான் இதுக்கு இந்த வார்த்தையை கேட்டு என்னால் வந்து அதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண முடிஞ்சிச்சு அப்படின்னு சொல்லி அவர் கையை பிடிச்சி thanks எல்லாம் சொல்லிவிட்டு அப்புறம் ரூமுக்கு போயிட்டேன்.
சாமி இப்போ நான் ஃபீல் பண்ணுறது எப்படின்னா, ஒயிட் ரோப்பில் ஓஷோவை பார்க்கும்போது எனக்கு ஓஷோ வேற சாமி வேறன்னு ஃபீல் பண்ண தெரில. ஓஷோவோட கண்களில் நான் எங்கள் சாமியை பார்க்குறேன். ஓஷோவோட உடல் அசைவு, கைகள் அசைகிறதுலலாம் எங்கள் சாமியை தான் நான் அவரே பேசுகிற மாதிரியும் அவரே எல்லாமே ஒயிட் ரோப் நடத்துகிற மாதிரி தான் இருக்குது. ஆனால் அதுக்கு முன்னாடி வந்து அப்படி இருக்காது, சாமி வேற ஓஷோ வேறையாக இருக்கும். ஆனால் இப்போ ரெண்டு பேரும் மெர்ஜ் ஆகிட்ட மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது. அதை பற்றி ஓஷோவே ஒரு மேட் கேம்னு சொல்லி ஒரு கோட் சொல்லியிருப்பார். குருவும் சீடனும் ஒருத்தருக்குள்ளே ஒருத்தர் ஒன்றாயிடுறது, மெர்ஜ் ஆகிடுறது அப்படிங்கிறத பற்றி சொல்லியிருப்பார். ஸோ அந்த மாதிரி தான் இப்போ சாமி வந்து ஓஷோக்குள்ளே மெர்ஜ் ஆகிட்டது. அதை நான் நல்லாவே ஃபீல் பண்ண முடியுது என்னால்.
இந்த இடத்து வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கணும், இந்த இடத்த பார்க்குறவங்க ரொம்ப சூப்பர்னு சொல்லணும். அதுக்காகலாம் நம்ம பண்ணுறோம். நாம் பண்ணுறது நம்மளுடைய வளர்ச்சிக்காக. நாம் எதையுமே புதுசாக ஒன்று எதுலேயுமே திருப்தி அடைஞ்சிடக்கூடாது. இது போதும், இவ்வளோதான் முடிஞ்சது அப்படின்னோம்னா அப்போ நாளைக்கு வாழ்க்கை என்ன இருக்குது? வாழ்க்கை இல்லை. நம்மளுக்கு நிறைய வேலைகள் இருக்கணும், நிறைய செய்ய வேண்டியது இருக்கணும், நிறைய நம்மளுக்கு இதை பண்ணணுமே, அதை பண்ணணும், அதை பண்ணணும்னு அந்த உற்சாகம் நம்மளுக்குள்ளே பேரிட்டு வரணும். அப்படி இருக்கிறது தான் ஓஷோ சொல்கிறது. அதுக்காக நீ பதட்டப்பட வேண்டிய அவசியம் இல்லை. மகிழ்ச்சியாக ஆனால் செஞ்சுட்டே இரு, அதுதான் வாழ்க்கை. அது மாதிரி.